இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, சமூக சேவை நோக்கத்தோடு பணியாற்றி வரும் அனன்யா ஃபவுண்டேஷன் நிர்வாகிகளே, கல்வி என்னும் திரி போட்டு அறிவு என்னும் விளக்கேற்றி வாழ்வினை ஒளிர செய்த ஆசிரியர்களே, வருங்கால இந்தியாவின் தூண்களாயிருக்கும் மாணவர்களே மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கங்கள். என் பெயர் நித்யா. நான் அனன்யா ஃபவுண்டேஷன் நடத்தி வரும் இலவச மாலை நேர வகுப்பில் கல்வி பயின்று வருகிறேன். எனது டியூஷன் சென்டரின் பெயர் சிவா விஷ்ணு கோவில் சென்டர். எனக்கு கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசிரியரின் பெயர் திருமதி காயத்ரி. அவர் எங்களுக்கு நல்ல முறையில் கல்வி பயின்று வருகிறார். அவர்களுக்கு நன்றி கூறி நாங்கள் இப்பொழுது திருவரங்கன் நாடகத்தை உங்கள் முன் நடிக்க வருகிறோம். இதை கண்டு மகிழவும். நன்றி.
எவ்வளோ பெரிய கோவில், எல்லா கோபுரமும் கலர் கலராக இருக்கு. ஏன் இந்த கோபுரம் மட்டும் வெள்ளையா இருக்கு?
நல்ல கேள்வி. ஒவ்வொரு தமிழனும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நீயாவது கேட்டியே. அது கிபி 1323ஆம் ஆண்டு மாலை நேரம் ஸ்ரீரங்கம் கோவில் மக்கள் திரண்டு அரங்கனை சேவித்தல்.
ஆபத்து ஆபத்து! ஸ்ரீரங்கத்தை அழிக்க முஸ்லிம் படைகள் உலுக்கான் தலைமையிலிருந்து டெல்லியிலிருந்து வருது. சமயபுரம் வர வந்துட்டானுங்க.
அட பாவிங்களா, சமயபுரத்துக்கே வந்துட்டானுங்களா? அரங்கனையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டும். திருவரங்கனை தூக்கி கொண்டு தென் திசைக்கு சென்று விடுவோம்.
சிலர் அரங்கனை எடுத்துக்கொண்டு வெளியேற முகமதிய படை தாக்க ஆயிரக்கணக்கானோர் இருந்து கிடக்க ஸ்ரீரங்கமே கலவர பூமியாக இருந்த நிலை. முகமதிய படை ஸ்ரீரங்கத்தில் முகாமிட்டு கொலை, கொள்ளை, கற்பழிப்பில் வெறியாட்டம் போடுகிறது. ஸ்ரீரங்கமே மாறிப்போனது. தேவதாசி வெள்ளையம்மா அரங்கன் கோவிலின் முன் கண்ணீர் விடுகிறாள். ஒரு முடிவு எடுக்கிறாள். சிவி சிங்கரித்து கொண்டு முகமதிய படை தலைவனின் முகாமிற்குள் செல்கிறாள். முகாமிற்குள் சத்தமில்லாமல் நுழைந்தாள் வெள்ளையம்மா.
யாரதே?
வணக்கம் தளபதியாரே, நான் தான் வெள்ளையம்மா. உங்களை நாடி வந்திருக்கிறேன்.
நீனா வெள்ளையம்மாள்? சொல்லிவிட்டிருந்தா நானே வந்திருப்பேனே.
ரகசிய செய்தி ஒன்றை பகிரத்தான் வந்தேன். நீங்கள் எதற்காக இங்கு படையெடுத்து வந்தீர்கள்?
இங்குள்ள மக்களை வெற்றி பெற வேண்டும், கோயிலை அழிக்க வேண்டும், நகைகளையும் விக்கிரகங்களையும் கொள்ளையடிக்க வேண்டும். எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்காங்களாம் இந்த காஃபீர்கள்.
அதை சொல்லத்தான் வந்தேன். என்னுடன் தனியாக வாங்க, நான் காட்டுகிறேன்.
ஆஹா, இது கனவா நினைவா? வா, உடனே போகலாம்.
வாருங்கள், இந்த கோபுரத்தில் மேல் ஏறுங்கள், காட்டுகிறேன். தளபதி, இதோ அங்கே இருக்கிறது.
எங்கே? கீழேயா?
ஒளிந்து போடா கொள்ளை அடிக்க வந்த மிலேச்சனே, என் கண்முன் உன்னை ஒருவன் கலங்கப்படுத்த விடமாட்டேன். என் உயிரை கொடுத்து காப்பேன். என்னால் முடிந்த செயலை செய்து விட்டேன். உன்னை நம் இந்துக்கள் பத்திரமாக தூக்கிச் சென்று விடுவார்கள். மடிந்தான் கொள்ளை அடிக்க வந்த மிலேச்ச மூடன். உன் பக்தன் ஒருவன் உள்ள வரையிலும் இந்த மிலேச்சர்கள் தொட முடியாது. ரங்கா ரங்கா ரங்கா.
அரங்கனை காக்க துலுக்க படைகளை தாமதப்படுத்த வெள்ளையம்மாள் செய்த தியாகத்தின் நினைவாகவே இந்த கோபுரத்திற்கு வண்ணம் பூசாமல் வெள்ளையாக வைத்திருக்கிறார்கள்.
வெள்ளையம்மாளின் தியாகத்தை கேட்கும் போது மெய் சிலிர்க்கிறது. ஒரு பெண் நம் அரங்கநாதரையே பாதுகாத்தாரா? நம் பெண்ணினத்திற்கே பெருமை அல்லவா? அது சரி, அப்புறம் அரங்கன் என்ன ஆனார்?
அது பெரிய கதை. 107 வயதான பிள்ளை லோகாச்சாரியார் தலைமையில் அரங்கனை காடுகள் வழியாக எடுத்து சென்றனர்.
107 வயதில் இப்படி ஒரு போராட்டமா?
அரங்கனை கொண்டு செல்லும் வழியில் அவர் வைகுண்ட பதவி அடைந்தார். இன்னும் மதுரை அருகில் ஒத்தக்கடையில் அவரது பிருந்தாவனம் உள்ளது.
ஆமாம், அவர்கள் திருகோஷ்டியூர், அழகர் கோவில், மதுரை, எட்டயபுரம், ஆழ்வார் திருநகரி, நாகர்கோவில், திருவனந்தபுரம், கொல்லம், கோழிக்கோடு, திருநாராயணபுரம், மேல்கோட்டை என்று பல ஊர்கள் சென்று கடைசியாக திருப்பதிக்கு சென்றனர். கொடுமை என்னவென்றால் அங்கும் மிலேச்ச துலுக்கர்கள் துரத்தி கொண்டு வந்தனர்.
அந்த படுபாவிகள் கையில் அரங்கன் சிக்கிவிடாமல் இருக்க திருக்கூர்தாசர் தன் உடலோடு பெருமாளை கட்டிக்கொண்டு மலையின் உச்சியிலிருந்து குதித்து தன் உயிரை விட்டார்.
என்ன, பெருமாளை காப்பாற்ற இப்படி ஒரு தியாகமா?
அவர் விழுந்த தும்புருகோணா பகுதியில் யாதவராயர் கட்டிய நினைவு மண்டபம் இன்றும் உண்டு.
திருக்கூர்தாசருடன் இருந்த ஸ்ரீராமதாசர் சந்திரகிரி காட்டில் பெருமாளை ஒளித்து வைத்து பாதுகாத்து வந்தார். காட்டை விட்டு வெளியேறாமல் காட்டுவாசியாகவே மாறினார் இந்த பெரியவர்.
பல ஆண்டிற்கு பின் வல்லபன் என்ற இளைஞன் பெருமாளை திருப்பதி மலைக்கு எடுத்து சென்று பாதுகாத்தார்.
அப்ப திருப்பதியில் உள்ள அரங்க மண்டபம்?
அந்த மண்டபத்துல தான் நம்ம அரங்கனை வச்சு வழிபட்டாங்க.
அதன் பின் விஜயநகர சாம்ராஜ்யத்தை ஆண்டு வந்த கம்மன உடையார் சுல்தானை வென்ற அரங்கனை மீண்டும் கோவிலில் கொண்டு சேர்க்க முடிவு செய்தார்.
கதை மிகவும் உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறதே.
விஜயநகர சாம்ராஜ்யத்தின் மந்திர சபை மன்னர் கம்மனோடையார், கோபண்ணா, கங்காதேவி, சோமப்பர், விட்டப்பர்.
பிரதானிகளே, இவ்வளவு நாட்கள் நம் அரங்கனை ஸ்ரீரங்கத்தில் கொண்டு சேர்க்காமல் இருப்பதை இழுக்காக கருதுகிறேன். நாம் உடனடியாக ஏதாவது செய்தே தீர வேண்டும்.
நானும் வருந்துகிறேன். அரங்கனை கண்டுபிடித்து 10 ஆண்டுகளாகியும் சுல்தானை வென்று அரங்கனை கோவிலில் கொண்டு சேர்க்காமல் இருப்பது அவமானம், அவமானம்.
என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? சுல்தானிடம் 2 லட்ச படைகள் இருக்கின்றனர். எப்படி வெல்வது?
2 லட்சம் எதிரி படைத்தான் பிரச்சனையா?
ஆமாம் அண்ணா, நம்மிடம் அவ்வளவு பலம் இல்லையே.
என்னவானாலும் சரி, ஸ்ரீரங்கத்தை மீட்டே தீர வேண்டும்.
மன்னா, இதில் என் கருத்தை கூறலாமா?
நிச்சயம் தேவி, தாராளமாக கூறலாம்.
மன்னவா, தந்திரத்தால் நாம் சுல்தானியர்களை வெல்ல வேண்டும். தந்திரத்துடன் ஒன்றும் சேர வேண்டும். திடீர் தாக்குதல்களை நடத்த வேண்டும். சுல்தானை கண்ணனூரிலிருந்து மதுரைக்கு துரத்த வேண்டும்.
அருமை தேவி, அப்படியே திட்டமிடுவோம். இது ஒரு தர்ம போர் என்று கூறி படைகளை திரட்டுவோம், வெல்வோம்.
திட்டமிட்டபடி தென்னகத்தில் உள்ள இந்துக்களை ஒன்று சேர்த்தார்கள். சூழ்ச்சி செய்த சுல்தானை மதுரைக்கு அனுப்பினார்கள். கண்ணனூரை கைப்பற்றினார்கள்.
அப்புறம்
மதுரைக்கு சென்று நம் கோவில்களை இடித்த கயவன் சுல்தானை கொன்றார்கள்.
அருமை.
கயவர்களால் இடிக்கப்பட்ட கோவிலை மீண்டும் கம்பீரத்துடன் எழுப்பி நம் அரங்கனை பிரதிஷ்டை செய்தார்கள்.
அரங்கனை மட்டுமல்ல, துளைக்க மிலேச்சர்களால் இடிக்கப்பட்ட மதுரை சொக்கர் மீனாட்சி கோவிலையும் இடித்து மீண்டும் கட்டி கும்பாபிஷேகம் செய்தார்கள்.
ஆக 48 ஆண்டுகள் பல்லாயிரம் இந்துக்கள் நம் முன்னோர்கள் போராடி மீட்டதா நம் ஸ்ரீரங்க கோவில். என்ன ஆச்சரியம்!
ஸ்ரீரங்கம் கோவிலுக்கும் மதுரை கோவிலுக்கும் போகும்போதெல்லாம் இந்த வீர வரலாற்றை நினைத்து பார்க்க வேண்டும். நம் சமயத்தையும் பண்பாட்டையும் காக்க உயிரை கொடுத்த வெள்ளையம்மாள் போன்ற ஆயிரக்கணக்கானோர் தியாகங்களை போற்ற வேண்டும்.
இப்ப சொன்னியே அதுதான் சரி. மீண்டும் நாம் அடிமைப்பட்டு விடாமல் இருக்கணும். நம் சமயத்தை பாதுகாக்க என்ன வேண்டுமென்றாலும் செய்ய துணிய வேண்டும்.
இந்த போராட்ட வரலாறை யார் எழுதியது?
நான் தான் இந்த பயண கட்டுரை மதுரா விஜயம் என்ற பெயரில் எழுதினேன்.
உலகிலேயே பயண கட்டுரை எழுதிய முதல் பெண்மணி மகாராணி கங்காதேவி வாழ்க. படைகளுடன் போர் முனை கண்டு அரங்கனையும் அன்னை மீனாட்சியையும் சொக்கரையும் மீட்ட வீரப்பெண் வாழ்க.
ஸ்ரீரங்கத்தையும் மதுரையும் மீட்ட வரலாற்றை எல்லோருக்கும் எடுத்துச் சொல்லுங்கள்.
நிச்சயம் மகாராணி. பூமியில் எவருக்கும் அடிமை செய்யோம், பரிபூரணருக்கே அடிமை செய்து வாழ்வோம். நன்றி.